Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி சொன்னாலும் கூட ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் சில கிரகங்கள் வலுவாக பற்றி கொள்கின்றன, பிடித்துக் கொள்கின்றன, கர்ம திசைக்கேற்ற பலனை தருகின்றது. ஒரு நல்ல தசாபுத்தி அமைந்தால் ஒழிய அவர்கள் வாழ்வில நிம்மதி என்பது ஒரு கேள்விக்குறியாகிவிடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மனிதனுடைய வாழ்வு ஒரு காலத்தெல்லாம் 100 120 வயதையெல்லாம் கடந்து நின்றவர்களை பார்த்திருக்கிறோம். ஆனா இன்றைய காலகட்டத்தில் வாழ்வினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன, குறுகி போகின்றன. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான். அந்த காலகட்டத்துல நவ கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க எல்லாருமே, இந்த தசை குரு மகா திசை, சுக்கிர மகா திசை என்றெல்லாம் சொன்னாலும் கூட இந்த சனி மகா திசை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 19 ஆண்டுகள் சனி மகா திசை. இந்த சனி மகா திசையினாலே சில பேரெல்லாம் பயந்து போவார்கள், நடுங்கி போவார்கள், ஒரு அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்ப்பார்கள். அப்படிலாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சனி கொடுப்பார், இவர் கொடுப்பதை யார் தடுப்பார்? இவர் தடுத்து விட்டால் எவரால் கொடுக்க முடியும்? இதுதான் அடிப்படை சனி பகவானை பொறுத்த வரைக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி திசை, அதாவது இவர் ஆயுள்காரகன் என்றே சொல்வோம். ஆயுள்காரகன் இவர் இருக்கும் இடத்தை பொறுத்து நற்பலனோ கெடுபலனோ கொடுப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, இதிலும் மாறுபாடு தரக்கூடிய சனி மகா திசையில என்ன புத்தி நம்ம பார்க்கணும். ராகு கேது புத்தியா, சூரியனுடைய புத்தியா, செவ்வாயுடைய புத்தியா, சந்திரனுடைய புத்தியா என்று இந்த 5 புத்திகளை வைத்து பொதுவாக சனி மகா திசை கணக்கிடப்படுகின்றது. மிக கவனமாக, இது ஏன் நான் சொல்றேன்னா கொஞ்சம் கவனமா நிதானமா பொறுமையா இருந்து சொல்வதை சற்று இப்படித்தான் ஒரு வாழ்க்கை என்று யாராலுமே தீர்மானிக்க முடியாது. யாராலுமே இவர் வாழ்க்கை இப்படித்தான் என்று ஜோதிடர் மட்டும் என்ன கடவுளா என்ன, விதியை மாற்றக்கூடிய வல்லவரா என்ன இல்லை. இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும், இப்படி வரும்போது பார்த்திருந்தீங்க அது சொல்லக்கூடிய கடலில் தத்தளிப்பவனுக்கு ஒரு கலங்கரை விளக்கம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த 19 ஆண்டு கால சனி மகா தசை ஒருவருக்கு வருமானம், அது எந்த விதமான தாக்கத்தை இந்தந்த வயதுல இந்தந்த காலகட்டத்துல தரும். இப்ப 1ல இருந்து 13 வயசு வரைக்கும், 12 வயது வரைக்கும், 13ல இருந்து 19 வரைக்கும், 20ல இருந்து 40 வரைக்கும், 41ல இருந்து 50 வரைக்கும், இதுதான் மனிதனுடைய ஆட்டம். ஆட்டம் போடுகின்ற ஒரு வயது, அனுபவிக்கின்ற ஒரு வயது, ஏங்கி தவிக்கும் ஒரு வயது. அந்த வயதுல பார்க்கும் பொழுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும்? என்னுடைய முதல்ல சொல்லிடுறேன், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான பயணங்களின் மூலமாக, அதிக நீண்ட தூர பயணங்களின் மூலமாக தொழில் ரீதியா வெற்றியை ஈட்டக்கூடிய ஒரு நிலை இந்த சனி மகா திசையில நடக்கும்.
இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களால நன்மையும் தீமையும் கலந்து கொடுப்பார். அதே நேரத்துல இந்த சனி மகா திசையை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு புத்தியோ அல்லது கேது புத்தியோ செவ்வாய் புத்தியோ நடக்குமானால் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம், அதாவது சனி பகவானுடைய அந்த தசை காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 2 3க்கு அதிபதி, 2 3க்கு அதிபதி சனி பகவான். இது எத்த விதமான தாக்கத்தை தருவார் பொதுவா சொல்ல முடியாது. அந்த வகையில பார்க்கும்போது சோழி பிரசனத்துல நான் சொல்றேன். இப்போ சோழி பிரசனத்துல பாத்தீங்கன்னா இந்த 2 3க்கு அதிபதி எல்லாமே ஒரு நிரந்தரமா இருக்குன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து விட்டாலே போதும் இந்த சனி மகா திசையில. அதை பார்க்கலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த வயது, அதாவது 1லிருந்து 12 வயது வரை எவ்வாறு இருக்கும் தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா மூலம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பூராடம், தனுசுவை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 1ஆம் பாதம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த 1லிருந்து அந்த இளம் வயதுல சில பிரிவுகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். எல்லாருக்குமான இல்லை, அதாவது அந்த பெற்றோரை பிரிகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இளம் வயதுல, அந்த குழந்தை 1ல இருந்து 12 வயதுக்குள்ள அது நிரந்தர பிரிவாக இருக்கலாம், இல்ல ஒரு இடைப்பட்ட பிரிவாக கூட இருக்கலாம். அதே நேரத்தில் கல்வியை பொறுத்த வரைக்கும் குறைவே இல்லைங்க. கல்வி தட்டு தடுமாறி போராடி ஒரு கல்வி நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலை. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் அந்த போராட்டம் களத்தை இப்பவே சந்திக்க தொடங்கி விடுவார்கள். அதான் சொல்லுவாங்க, இளமையில வறுமை, இளமையில வறுமைங்க, அது வந்து கொடுமை, கடுமை, கொடிது கொடிது எது கொடிது, இளமையில் வறுமை கொடிது. அதை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை யாருக்குன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசியில பெரும்பாலருக்கு அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கல்வியை பொறுத்தவரை கவலையே பட வேண்டாம். தட்டு தடுமாறி அந்த கல்வி நிலையை எட்டி விடுகின்ற ஒரு வயது. சில பாசங்கள் இவர்கள் இழப்பார்கள், சில பாசங்கள் இவர்களுக்கு கிடைக்காமலே போய்விடும் சில பாசங்கள். அதே நேரத்துல பாசத்துக்கு இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு வயது, அன்பு காட்டுகின்ற ஒரு வயது, போராடுகின்ற வயது. அந்த போராட்டத்தை இப்பவே தொடங்கின வயது தான் அந்த 1லிருந்து 12. அடுத்ததா பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் அல்லவா, இந்த சனி பகவான் அதிபதி தனுசுவை பொறுத்த வரைக்கும் 2 3க்கு அதிபதி. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் 1 அப்பா அம்மா, அது ஏதாவது ஒரு பிரிவை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை சிலருக்கு அமைந்து விடும், எல்லோருக்கும் சொல்லிட முடியாது. உறவு என்பது இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேப்பங்காய் மாதிரிதான், ஒரு பாகற்காய் மாதிரிதான் உறவு. 1000 உறவுகள் இருந்தாலும் கூட இவர்களுக்கு ஆதரவு காட்டவோ அன்பு காட்டவோ யாரும் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை.
அப்படி இப்ப தனிக்காட்டு ராஜாவாகத்தான் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த 13ல இருந்து 19 வயது தனுசு இருக்கக்கூடிய மூலம். அடுத்தது பாத்தீங்கன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசுவில் இருக்கக்கூடிய உத்திராடம் 1ஆம் பாதம். தனுசு ராசி சனி மகா தசை. அதே நேரத்துல இந்த பருவங்க உண்மையிலேயே சொல்றேங்க, இந்த பருவம் இவர்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு கொடை. இறைவன் ஒரு அருமையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தருகின்ற ஒரு வழி. அருமையான சந்தர்ப்பங்களை இந்த வயது காலகட்டத்துல இவர்கள் அடைவார்கள். அதே நேரம் அதீத ஆசையின் காரணமாக சில இழப்புகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம், அந்த 13ல இருந்து 19 வயது படிப்பை பொறுத்த வரைக்கும் மலமலன்னு சரசரன்னு உயர்ந்து ஒரு உன்னதமான நிலை அடைவார்கள். அதே நேரம் இந்த இடத்துல இவங்களுக்கு இந்த சனி தசையில தனுசு ராசிக்கு ராகு புத்தி மட்டும் அமைந்து விட்டால் அந்த வாழ்க்கையில இதை எதெல்லாம் அடையணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஆசை, அந்த கனவு கொஞ்சம் கொஞ்சமா இவங்க விட்டு நகர்ந்துரும். மனக்கோட்டை கட்டுகின்ற ஒரு காலமாக தான் அமையும். இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படியெல்லாம் வாழலாம், இதையெல்லாம் அடையலாம் என்ற கற்பனை கோட்டைகள் கட்டுகிற ஒரு காலமாகத்தான் போய்விடும். மணல் வீடாகத்தான் இவர்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தை அமையும். ஆனாலும் உறுதி, அந்த மனோதிடம், எதிர்த்து போராடுகின்ற குணம், அது இப்ப இவங்களுக்கு இயற்கையாகவே அமைந்துவிடும் இந்த காலகட்டத்துல. பொறுமையும் நிதானமும் இவர்களுடைய கடந்த கால கசப்புகள் எல்லாம் இவர்களுக்கு பாடம் நடத்தி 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 ஒரு அருமையான நிலையை நோக்கி நகர்ந்து விடுவார். அற்புதமான காலகட்டம் யாருக்கு? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கொடிது, இளமையில் வறுமை கொடிது. அந்த வறுமையை எதிர்த்து போராடுகின்ற ஒரு காலமாகத்தான் இவர்களுடைய வாழ்க்கை அமையும். ஏதோ ஒரு சிலருக்கு வேணால் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாக சொல்லலாமே ஒழிய பெரும்பாலுடைய வாழ்க்கை போராட்டம் களம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமையும். அதே நேரத்துல பாத்துட்டீங்கன்னா 20ல இருந்து அந்த 40 வயது காலகட்டம் எவ்வாறு இருக்கும் இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம். தனுசு ராசி இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் 1ஆம் பாதம், தனுசு ராசி ஆன்மீக நண்பர்களே, அருமையான ஒரு வாழ்க்கைங்க. ஒவ்வொருத்தங்க பாடங்களை பிறர் அனுபவத்தை பாடமாக படிப்பார்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாடத்தை நீங்களே தான், உங்க அனுபவம் தான், நீங்களே தடுக்கி விடுவீர்கள், நீங்களே தத்தளிப்பீர்கள், நீங்களே போராடுவீர்கள், நீங்கள் பசியை சந்திப்பீர்கள், நண்பனும் பகைவனாவதை உங்க வாழ்க்கையில சந்திப்பீங்க. இந்த காலகட்டத்துல அனுபவ பாடத்தை நீங்களே வகுத்துக் கொள்வீர்கள். ஒரு சுயம்பு மாதிரி வாழக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் தனுசு ராசிக்கு. அதே நேரத்தில் தனுசுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு திறன், அந்த பேசுகின்ற ஆற்றல், எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாமல் பேசுகின்ற திறன் மூலமாக வெற்றியை எளிதில் வசப்படுத்துகின்ற ஒரு நிலை இந்த காலகட்டத்துல அமையும். இந்த 20ல இருந்து இந்த 40 வயது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காணல் நீர் தான். சிலர் வாழ்க்கையில காலம் கடந்து அந்த திருமண கனவு இல்லாமலே போய்விடும். சிலர் காலம் கடந்து திருமணத்தை அடைவார்கள். அந்த திருமணம், அந்த கலத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த இல்லறம் ஏதோ ஒரு விதத்துல சில பாதிப்பை சந்திக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். காரணம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் அந்த இல்லறம் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு பாதிப்பை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. கவனமா இருங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் அல்லவா, இந்த 5 புத்தியும் ஏதாவது ஒரு புத்தி என்று சொல்வதை விட சூரியன் புத்தி அமையுமானால் தனித்துறையில தான் நீங்க சிறப்பிப்பீங்க. அரசு துறையில முயற்சி பண்ணுவீங்க. கடுமையான முயற்சி ஆயினும் முடிவுல ஒரு சிலரே அந்த வெற்றியை நோக்கி நகருவார்கள். 10 பேர் ஓட்டப்பந்தயத்துல ஓடுறாங்கன்னா 10 பேரும் முதலிடத்துக்கு வர மாட்டாங்க. அதுல ஒருத்தர் தான் வருவார். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இருப்பதை தக்க வைத்துக் கொள்வதில் பெரும்பாடு படக்கூடியவர்கள். அதான் அந்த சகோதரர்கள், அந்த சகோதர உறவு அற்புதமா அமையும். உறவினர்கள் பத்திக்கிற ஒரு கசப்பு, உறவினர்களால எந்த விதத்திலும் எந்த காலத்திலும் நன்மை பெற முடியாது. அந்த வம்பு வழக்குகள் எப்படி வரும்னா சொந்த பந்தத்து மூலியமா தான் வரும். செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல தொழில் அமையும், நல்ல வாழ்வு அமையும். ஆனாலும் ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த காலகட்டத்துல பெரும்பாலும் அப்படிதான் இருக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி தசையில. அதே நேரத்துல கேது புத்தி இருந்ததுன்னா ஆன்மீக ஈடுபாடு, அந்த ஆன்மீகத்துல நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை. என்னடா எவ்வளவு பூஜை பண்ணோம், எத்தனை நதியில குளிச்சோம், எவ்வளவு பரிகாரம், ஒன்னும் நடக்கல என்று இறைவனை வெறுக்கின்ற நிலையை சில நேரத்தில் அடைவார்கள். மனம் விரக்தி நிலையை நோக்கி சந்திக்கும் இந்த காலகட்டத்துல. எங்க 20ல இருந்து 40 இருக்கும் இடத்தை விட்டு வெளியிடத்துல வேலை செய்யற மாதிரி, வாங்கிய கடனை கட்ட முடியாத பழி சூழலை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையில அமையும். எப்பவுமே மனக்குழப்பம், மன சஞ்சலம் குடிகொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சனி மகா தசையில தனுசு ராசிக்கு அமையும். கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கவலைப்பட வேண்டாம். மேடு பள்ளம் நிறைந்தது தானே வாழ்க்கை. வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் மாதிரி தானே. மேலிருப்பவன் கீழும், கீழ் இருப்பவன் மேலும் போது அந்த மாதிரி ஒரு போராட்டம், நித்தம் நித்தம் ஒரு போராட்டம்.
அந்த அந்த நிலையை சந்தித்தாலும் கூட ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, வயாசிஸ் சொல்லுவாங்க, பாலைவன பசுஞ்சோலை மாதிரி அப்ப அப்ப சில சந்தோஷங்கள் எட்டிப்படும். நல்ல வாழ்வு, நல்ல இது, நல்ல திறமை இருந்து கூட அதை பிறகுதான் அனுபவிப்பாங்க. உங்க திறமையை அனுபவிப்பீங்க. ஆனா நீங்க போராடுகின்ற ஒரு நிலையில் தான் நினைப்பீர்கள். இந்த காலகட்டம் 20ல இருந்து 40 சற்று கவனமா நிதானமா பொறுமையாக இருந்து விட்டாலே இந்த காலகட்டம் அற்புதமான பலனை தரும். அதே நேரத்துல குரு இருந்தும், குரு திசை இருந்தும் கூட குருவினால் எந்த பலனையும் பெற முடியாத ஒரு நிலை. குறிப்பா பாத்தீங்கன்னா தனுசுவை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பம், செல்வம் இதுல ஒரு சில குழப்பமான சூழ்நிலை நிலவும் சனி மகா திசையில. அடுத்ததா பாத்தீங்கன்னா முக்கியமானது பாத்தீங்கன்னா 41ல இருந்து 50 வயது தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் பூராடம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 1ஆம் பாதம். அந்த சொன்னேன் அல்லவா, 41 வயதுல இருந்து 51 வயது நல்ல பலனை அறுவடை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாராமுகம் இருந்த சனி பகவான் இந்த சனி மகா தசையில எது எப்படியோ உங்களை காப்பாற்றி விடுவார். யாரிடமும் சென்று கையேந்தாத ஒரு நிலை, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நிலை, பிரிந்தது ஒன்று சேர்கின்ற ஒரு நிலை, கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு சம்பாதிச்சது பூரா மருத்துவ செலவு, விரய செலவாக சந்தித்தவர்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி. நல்ல குரு இருந்து கூட அவர் மேல ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, ஆலய தரிசனம் கூட இவர்கள் பார்வையில ஒரு நம்பிக்கை இழந்த ஒரு சூழ்நிலை தான் அமையும். அதே நேரத்துல அரசியல்ல ஆன்மீகத்துல ஒரு அற்புதமான நிலையை எட்டுவார்கள், ஒரு உன்னதமான நிலையை எட்டுவார்கள். அதே நேரத்துல ராகு புத்தி, கேது புத்தி, இந்த ரெண்டுல ஒன்று நடந்தாலே போதும், கலங்கி போய் விடுவார்கள். மனம் சஞ்சலப்படும், மனம் சபலப்படும். அதன் காரணமாக பேரும் புகழும் கெடுவதற்கான சூழ்நிலையை இவர்களே உருவாக்கி கொள்வார்கள். யாரை நம்பக்கூடாதோ அவர்களை நம்பி விடுவார்கள். யாரை நம்ப வேண்டுமோ அவர்களை புறம் தள்ளி விடுவார்கள். பெண்களால பிரச்சனைகளை படிப்படியாக சந்திப்பார்கள். என்றோ செய்த தவறு இன்று வந்து நமக்கு பயப்படுத்தும். இதெல்லாம் இந்த காலகட்டம், இந்த 40ல இருந்து 50 நிம்மதியா இருக்க வேண்டிய காலகட்டங்க. அதாவது ஒரு நிலையை அடைந்து விட்டோம், நல்ல குடும்பம், நல்ல தொழிலு, போதுண்டாப்பா அப்படின்னு இருக்க மாட்டாங்க. இன்னும் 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 போராடி பார்ப்போமே, இன்னும் தொழில முன்னேற்ற, குடும்பத்துல முன்னேற்றம் என்று போராடுவோமே என்று போராடுதல். பிறப்பில் இருந்து இந்த காலம் 50 வயது வரைக்கும் ஒரு போராட்ட குணம் நிரம்பியதாகத்தான் இருப்பார்கள். அந்த வகையில இந்த சனி மகா திசையில கவனமாக நிதானமாக நான் சொன்னேன் அல்லவா, இந்த புத்தின்னு சொல்வாங்க, அதாவது ராகு கேது புத்தியோ செவ்வாய் புத்தியோ இல்லாமல் இருந்து விட்டாலே சிறப்பு. நவ கிரகங்களை உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி குரு இடமாக இருந்தாலும் கூட எந்த திசை இருந்தாலும் சனி திசையில நான் சொல்வதை சற்று கவனமாக கேளு. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. சனி சிக்னாபூர்னு சொல்லுவாங்க. நீண்ட தூர பயணம் தான், ஒரு முறை போய் பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, குச்சனூர்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல இந்த நேரத்துல இந்த சனி மகா திசை நடக்கும்போது குச்சனூர் சனி பகவான் தேனிக்கு அருள் இருக்கு. அந்த சனி பகவானை சென்று வழிபடுவதும், குறிப்பா பாத்தீங்கன்னா அனுமனை வழிபடுவதும், வேற எதுவுமே இல்லை. கண்கண்டது அனுமனுக்கு எப்பெல்லாம் சனிக்கிழமை வருதோ அந்த காலகட்டத்துல போயிட்டு வெற்றிலை மாலை சாத்துவதோ, அவருக்கு வடமாலை சாத்துவதோ, எதுவும் இல்லைன்னா கண்ணில் இருந்து வருகின்ற கண்ணீரை செலுத்துவதோ அற்புதமான பலனை தரும். இன்னும் சொல்ல போனா இந்த தனுசு ராசிக்காரர்கள் சனி மகா திசையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்தித்திருப்பார்கள். பணம், பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு, சந்தோஷமான ஒரு வாழ்வை, நிலையான ஒரு வாழ்வை, எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லாத வாழ்வை அடைகின்ற ஒரு காலம் இந்த வயது. அதாவது 41ல இருந்து 50 வயது.